என்னடா பொழுது விடிஞ்சிருச்சே, இன்னும் ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிற கதை தாங்க நம்ம குட்டி தோட்டத்துக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு ஆசை ஆசையாக கத்திரிக்காய் நாற்று, மிளகா நாற்று, தக்காளி நாற்று இப்படின்னு வகை வகையாக செடிகள் வச்சு விதைகள் போட்டு எல்லாமே சூப்பராக வந்துச்சுங்க. பூ வைக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பூ வைக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கூடவே நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டும் வந்துருச்சுங்க. இலை சுருட்டல் நோய், வேரழுகல் நோய், பத்தாததுக்கு மாவு பூச்சி தாக்கம், வெட்டுக்கிளி அப்படின்னு நிறைய நம்ம செடிகளுக்கு நோய் வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தியில் 4-5 செடினாச்சும் இந்த மாதிரி வேரழுகல் நோய் வந்துடுதுங்க. உங்களுக்கே தெரியும், வேர் ஃபுல்லாக அழுகிடுச்சுங்க. இது எதனால் வருதுன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா எல்லாம் கருகிருதுங்க, ஃபுல்லாக கருகிடுச்சு. வேரழுகல் நோய்க்கு ஏதாச்சும் solution இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சைத்தண்டு கீரை தாங்க. இந்த வெட்டுக்கிளி கூட்டம் கூட்டமாக வந்து எல்லாமே கடிச்சிருச்சுங்க. தூரத்துலேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியலங்க. செடி கலரும் வெட்டுக்கிளி கலரும் ஒரே மாதிரியே இருக்கனால ஒன்றுமே தெரியலங்க. ஆனால் இந்த வெட்டுக்கிளியோட கோர தாண்டவத்தால் தண்டு கீரை செடி வெறும் தண்டு மட்டும்தாங்க இருக்குது. இலையெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சுங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும் வெட்டுக்கிளி எந்த அளவுக்கு நம்ம பச்சை தண்டு கீரையை வேட்டையாடி இருக்குன்ட்டு. எங்களெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இன்றைக்கே ஒரு பாயாசத்தை போட்டுருணுங்க. நானும் நிறையா இடத்துல சர்ச் பண்ணி நிறையா பேர்த்திட்ட விசாரித்து பார்த்தேங்க. சோப்பு கரைசல் வேப்பெண்ணையும் கொடுக்கும்போது ஓரளவுக்கு எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு வரலான்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் இன்றைக்கி ட்ரை பண்ணலான்ட்டுங்க. பார்த்திங்கன்னா இது துணி துவைக்கிற சோப்புலேயே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதில் கெமிக்கல் நிறையா இருக்கனால அது ஏதோ செடிகள்லாம் பற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது காதி பார் சோப்பில் பண்ணணுங்க. சோப்பு பற்றி அவ்வளோக்கா எனக்கு தெரிலங்க. சொல்லியிருந்தாங்க இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இது நாங்கள் நாட்டு மருந்து கடையில் தாங்க வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா நைட்டே ஊற போட்டாச்சுங்க. ஒரு 15 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 கிராம் சில்லு சில்லாக உடச்சி நைட்டே ஊற போட்டாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இந்த கலரில் மாறிடுச்சுங்க, பால் மாதிரி மாறிடுச்சு. இதில் 3 மூடி வேப்பெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கலந்து 4-5 டைம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம சோப்பு கரைசலை வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லா செடிக்கும் இலையில படுற மாதிரி நல்லா தெளித்து விடணுங்க ஃபுல்லாக. என்னோடய கணவர் தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஃபுல்லாக எல்லா செடிக்கும் நல்லா தெளித்து விட்டுட்டு இருந்தாங்க. என் பொண்ணு பாருங்கள், புதுசாக என்னமோ பாட்டெலாம் பாடிட்டு போகிறா.
நம்ம குட்டி தோட்டத்தில் morning evening 1 hour time spend பண்ணுவோங்க. நாங்கள் வேலை செய்கிறத பார்த்துட்டு கூட எங்கள் குட்டி பொண்ணும் வந்து வேலை செய்வாங்க. அவளும் இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. நானும் பண்ணுறேன், நானும் அந்த புல்லெல்லாம் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அவள் கான்சன்ட்ரேட் பண்ணுறனால செல்லு வந்து பார்க்குறது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுறதுங்க. குழந்தைங்களுக்கு நாமளும் சின்ன வயசுலேருந்தே இது மாதிரி விவசாயம், இந்த மாதிரி செடி வளர்ப்பு, இந்த இதில் வந்து ஆர்வம் காட்டினா அவங்களும் இந்த இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. மோஸ்ட்லி அன்வான்ட் திங்ஸ்லாம் அவங்க வந்து அவங்க மைண்டில் இருக்காதுங்க. இது ஒரு நல்ல ஒரு க்ரோத்தாகவும் இருக்கும் அவங்களுக்கும். இப்போ கொஞ்ச நாளாகவே நம்ம குட்டி தோட்டத்தில் ஒரு வித்தியாசமான சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. நானும் என்னன்னு பார்த்துட்டே இருந்தேங்க. அப்புறம் ஹஸ்பண்ட்டை கேட்டேங்க, இது என்ன அப்படின்ட்டு. அவர் சொன்னார், காட்டுப்புறா அப்படின்னு சொன்னாங்க. நானுமே இப்போ தாங்க கேட்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே நானும் மல்லிகைப்பூ செடியில் இருக்கிற இலையெல்லாம் உருவி விட்டேங்க. போன பேட்ச் நல்லா செடி நிறையா முளைச்சிருந்துச்சுங்க. பூவுமே நல்லா கொத்து கொத்தாக நிறையா வச்சுருந்துச்சுங்க. வாசம் சரியான வாசங்க. வெண்டைக்காய் செடியும் நல்லா வளர்ந்துருக்குங்க. பூ வைக்க கூட ஆரம்பிச்சிருச்சுங்க. வெண்டைக்காயை பொறுத்த வரையிலும் ஒரு மாதத்துலேயே நல்லா காப்பு வைக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாதம் பக்கம் வந்துருச்சுங்க. பூ வைக்க கூட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. செடிகள்லாம் இப்போ பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சீக்கிரமாக நம்ம உரம் கொடுத்து மண் அணைச்சி பார் கட்டி விடணுங்க. வெண்டைக்காய் செடியிலையும் பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் வந்துருச்சுங்க. மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. எறும்புங்கெல்லாம் நிறையா வந்துருச்சுங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், இலை ஃபுல்லாக அப்படியே ஓட்டை போட ஆரம்பிச்சிருச்சுங்க. சோப்பு வேப்பெண்ணெய் கரைசல் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு கீரை செடி மாதிரி இருக்குதுங்க. அங்கங்கே குட்டாங்குட்டானமாக முளைச்சிருக்குங்க. என்ன கீரைன்னு தெரியலைங்க. நம்ம குட்டி தோட்டத்திலங்க ஒவ்வொன்றுக்கும் பாத்தி பாத்தியாக கட்டி சுற்றி கால் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் தாங்க நட்டு வச்சுருக்கேன். இது நம்ம சமையலுக்கு போக மிச்சம் அந்த குட்டி குட்டியாக உரிக்க முடியாத வெங்காயம்லாம் இருக்குல்லைங்க, அதாங்க நட்டு வச்சேன். பரவாயில்லைங்க, எல்லாமே வளர்ந்துருக்கு. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, வெங்காயத்துக்கும் கோரப்புல்லுக்கும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குங்க. நானே 2-3 டைம் களை பிடுங்குறேன்னு வெங்காய செடியை பிடுங்கி விட்டுட்டேங்க. பார்க்கலாங்க தூரெல்லாம் எப்படி வருதுன்ட்டு. நம்ம பச்சை புடலை தாங்க போட்டி போட்டுக்கிட்டு வந்துட்டுருக்குதுங்க. பரவாயில்லைங்க, பச்சை புடலையில எந்த நோய் தாக்கமும் இல்லாமல் நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. கொடியெல்லாம் கூட படர ஆரம்பிச்சிருச்சுங்க. பீக்கங்காய், சொரக்காய், புடலங்காய் அப்படின்னு எல்லா விதையும் நட்டு வச்சுங்க. இதில் நல்லா முளைச்சது பார்த்திங்கன்னா புடலங்காய் விதை தாங்க முளைச்சிருக்கு. ஒரே ஒரு சொரக்காய் செடி மட்டும்தாங்க முளைச்சிருக்கு. அதுவும் அந்த அளவுக்கு கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தாங்க இருக்குது. எப்படினாச்சும் தேத்தி கொண்டு வந்துடணுங்க. இவங்களுக்கு போட்டியாக பார்த்திங்கன்னா நம்ம அவரை செடி செம்மையாக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க.
பாவக்காய் விதை போட்டு ஒரே ஒரு செடி மட்டும்தாங்க முளைச்சிருக்கு. பார்க்கலாங்க அதுவும் எந்த அளவுக்கு முளைக்குதுன்னு. அது வெள்ளை பாவக்கான்ட்டு பார்க்குறேங்க. அது ஒண்டி தாங்க நல்லா முளைச்சிருக்கு. மற்ற எந்த விதையும் வரலைங்க. அதை விட்டு அந்த அவரை செடி மட்டும் ஒரு 2 செடி மட்டும்தாங்க முளைச்சிச்சு. அது விதையில ஃபால்ட்டா இல்லை என்னன்னு தெரிலங்க. பரவாயில்ல, இந்த செடி வந்த செடிகளை வந்து நல்லா காப்பாற்றி கொண்டு வந்துடலான்ட்டுங்க. எல்லா செடிகளுக்கும் வேப்பெண்ணெய் சோப்பு கரைசல் கொடுத்தாச்சுங்க. பார்க்கலாங்க இது எந்த அளவுக்கு பூச்சி தாக்கத்துலேருந்து கட்டுப்படுத்தி செடியெல்லாம் பாதுகாக்குதுன்னு பார்க்கலாங்க. நல்லா இருந்துச்சுன்னா இதவே கண்டினியூ பண்ணிக்கலாங்க. துணி சோப்பு கூட பயன்படுத்தலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் நிறைய வேதிப்பொருள் இருக்கனால செடியெல்லாம் பற்றுன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கைங்க. ஏன்னா கையில் துணி துவைக்கும் போதே தோலெல்லாம் உறிஞ்சிட்டு வரும். ஸோ அதனால் செடி வந்து பாதிப்பாயிரும் அப்படின்ட்டுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் solution இருந்தாலும் சொல்லுங்கள். அப்படியே வேறு அழுகல் நோய்க்கு ஏதாச்சும் solution இருந்தால் சொல்லுங்கள். லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்போம், நம்ம சிறுகீரை விதை போட்டிருப்போம். இது அதுக்கு முன்னத்த பேட்சில் போட்டதுங்க. தண்டுக்கீரை விதை போட்டோம். இது பார்த்திங்கன்னா கோரப்புல்லு தாங்க அதிகமாக முளைச்சிக்கிட்டு இருக்கு. கீரை முளைக்குமா கோரப்புல்லு முளைக்குமான்னு ரெண்டுக்கும் போட்டியாக இருக்குங்க. கோரப்புல்லு வந்து நான் தான் முளைப்பேன் அப்படிங்கிற மாதிரி கீரையை விட அதிகமாக முளைச்சிக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்மளோட என்ட்ரியே பார்த்திங்கன்னா புலம்பல்ல தாங்க ஸ்டார்ட் ஆணுச்சு. ஒரு வழியாக புலம்பலுக்கு எண்டு கார்டு போடுற மாதிரி இன்றைக்கி சோப்பு வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தாச்சுங்க. இது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கான solution நாம தாங்க கண்டுபிடிச்சி சரி செஞ்சுக்கணும். அது வரையில் நம்ம விடாமுயற்சி என்றைக்கும் கைவிடக்கூடாதுங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.